ஓகே.
ஓகே, நன்றி நன்றி வாணி.
ஓகே, நன்றி நன்றி. நேரம் ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள். இப்பொழுது இன்றைய நாளுக்கான தினக்கவி வருகின்றது. வணக்கம், வாங்க. தினக்கவி முடிச்சுட்டு நான் ஓடுறேன்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி பன்னிரண்டு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து.
இன்றைக்கு இருபத்தி நாலு இல்லை,
புன்னகை தருவாய் பூக்களே உங்கள் பாதங்கள் தொழுதேன், புன்னகை கடனாய் எனக்கு தருவீர்.
இருபத்தி மூன்று போட்டிருக்கிறாரே.
பூக்களே உங்கள் பாதங்கள் தொழுதேன், புன்னகை கடனாய் எனக்கு தருவீர்.
இருபத்தி மூன்று.
பாக்களின் இனிமை பருகிட விரும்பினேன், பல் சுவை தந்துமே ஆக்கமாய் நிறைவீர். பாக்களின் இனிமை பருகிட விரும்பினேன், பல் சுவை தந்துமே ஆக்கமாய் நிறைவீர். இதயத்தின் உள்ளே இல்லை மகிழ்வு, இழந்தது அன்பு, இருப்பதோ துயரு. இதயத்தின் உள்ளே இல்லை மகிழ்வு, இழந்தது அன்பு, இருப்பதோ துயரு. மாதவ உலகில் மானிடமில்லை இடரே, மாதவ உலகில் மானிடமில்லை இடரே. மறுக்குதே புன்னகை மலர்ந்திட என்னிடம், மறுக்குதே புன்னகை மலர்ந்திட என்னிடம். மழலையாய் மீண்டும் மாறிடவே ஆசை, மண்ணில் தவழ்ந்து அன்னை மடி தூங்கவே ஆசை. மழலையாய் மீண்டும் மாறிடவே ஆசை, மண்ணில் தவழ்ந்து அன்னை மடி தூங்கவே ஆசை. இன்னும் விழிகளில் கனக்குதே நீரும், இன்னும் விழிகளில் கனக்குதே நீரும். பூக்களே என் கை பற்றிடவே வருகவே, பூக்களே என் கைகள் பற்றிடவே வருகவே. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு இரண்டாம் அவர்களுக்கு இணைந்து பாமுகம் ஜெயமந்தி தியானடேசன். தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஆக்கமா. பேச்சு வன்மை. நல்லதை பேசியே நல்லதை கற்போம். நகைச்சுவையாக பேசி நலமுடன் வாழ்வோம். முகமலர வாய்விட்டு சிரிப்போம். குறைவாய் பேசி நிறைவாய் கேட்டு குவலயந்தானில் குவ குவலயந்தனில் குதூகல குதூகலமாய் வாழ்வோம். மழலை மொழி பேசி குழந்தை உள்ளம் பெறுவோம். நல்லதே மனதில் நேசிப்போம். இல்லமதில் பேசி அன்புடன் மகிழ்வோம். கடும் வார்த்தை தகர்த்து இன்ப மொழி பேசி குறைகளை தவிர்ப்போம். கதைக்காமல் இருப்போரை பேச்சு கொடுப்போம். அவர்கள் உற்சாகப்படி ஊக்குவிப்போம். நல்லதை செய்து நாட்டை நேசிப்போம். நன்றி, வணக்கம் கலைவான்.
ஓ, ஏன் திடீரெண்டு இந்த யோசனை வந்தது?
யாரோ பேசாமல் இருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு பேச்சு வன்மையை ஜானதேசன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் போல.
மனதில் வாரது.
ம்.
ஆஹ் மனதில் அப்படி ஒன்று உதித்திருக்கிறது. உம் சிறப்பு சிறப்பு
இல்லை.
நன்றி. வாங்க நேவிஸ் அவர்களே, வணக்கம்.
வணக்கம் வாணி. வணக்கம் வாணி. பாம்பு உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி நூற்றி எழுபத்தி ரெண்டு. பூக்கள். பூக்கள் தூவிய விதை முளைத்து வளர்ந்து செடியாகி அரும்பாகி முட்டாகி வண்ண வண்ணமாய். தூவிய விதை முளைத்து வளர்ந்து செடியாகி அரும்பாகி முட்டாகி வண்ண வண்ணமாய் கொத்து கொத்தாய் மனதை கொள்ளை கொள்ள வண்ண வண்ணமாய் கொத்து கொத்தாய் மனதை கொள்ளை கொள்ள மலர்கள் கண்டு மெல்ல தொட்டு முகர்ந்து நறுமணத்தில் மயங்கி மெல்ல தொட்டு முகர்ந்து நறுமணத்தில் மயங்கி இதமாய் கொய்து பதமாய் சேர்த்து இதமாய் கொய்து பதமாய் சேர்த்து இறை அர்ச்சனைக்கு சில மலர்கள் இறை அர்ச்சனைக்கு சில மலர்கள் சேர்த்தெடுத்து மாலையாக்க பல மலர்கள் சேர்த்தெடுத்து மாலையாக்க பல மலர்கள். ஒற்றை மலர் பெண்களுக்கு அழகு தர ஒற்றை மலர் பெண்களுக்கு அழகு தர எத்தனை அழகு எத்தனை விதங்கள் இந்த பூக்களிலே எத்தனை அழகு எத்தனை விதங்கள் இந்த பூக்களிலே. நன்றி, வணக்கம்.
பூக்கள். ம்.
சிறப்பு சிறப்பு. பூக்களை பற்றிய கதை மிக அழகாக இருந்தது நேவிஸ், வாழ்த்துக்கள். முதலாவது புன்னகையாவாணி சிவதர்சினியினுடைய தலைப்பு.
புன்னகையோ? ஓ,
ஆமாம், கேட்டுக்கொண்டேன். மூவருக்கும் புன்னகை, பேச்சுவன்மை, பூக்கள் மிக சிறப்பான பாக்கள் கவிதைகளை தந்திருந்தார்கள். அனைவருக்கும் வாழ்த்து வாணி, உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வாங்கோ.
பூக்கள் அந்த நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் இன்னும் அந்த சிவதர்சினி ராகவன் அவர்களுக்கும் பேச்சு வன்மை பற்றி வந்து தியானலேசன் வாழ்த்துக்களை குறி.
ஏன் இப்படி எல்லாம் உங்கள் பக்கம் வந்ததுன்ற ஒரு தரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே. பூக்கள் பற்றி.
இல்லை, நான் சும்மா எழுதினான். பேச்சு வன்மை வரணும், இந்த பிள்ளைகளை எல்லாம் கதைக்காமல் இருக்கிறேன் சில பிள்ளைகள், அதுக்காக வேண்டித்தான் பிள்ளைகளை நினைச்சு எழுதினான். அங்கே ஸ்ரீலங்காவில் ரெண்டு மூணு பிள்ளைகளை சந்தித்தேன் நான்.
ஆ
அது கதை. ஆமாம்.
சரி, இலங்கைக்கு போன மக்கள் எல்லாம் ஓகே இருக்கணுமா? பாமுகத்தில் இருந்து போ பாமுக உறவுகள் ஒரு சத்தமும் இல்லை, ஒருத்தரும் ஒரு சத்தமும் இல்லை.
ஆஹ் இலங்கையில் நல்லா கொண்டாடுகிறார்கள் தான்.
அது பா காணொளி ஒன்று இருக்குது தானே, அதில் பார்க்குறோம். ஆனால் இந்த பக்கத்தில் ஆ ஓகே இருக்கணுமான்னு ஒரு முறை கேட்டபடி.
ம். ம்.
ம் சரி.
இளையோர் தான் போனவியல், அது வேணும்.
ஆ
இளையோர் தானே கூட போனவையல்.
இளையோரில் குடும்பங்கள் போனது, இளையோர் இளையோர் உள்ளிட்ட குடும்பங்கள்.
ம்.
சரி, பூக்களையும் வந்தது நினைவு சொல்லித்தவர்களும்.
நான் அந்த காலையில இந்த பூக்கள் இந்த வெள்ளை பூ என்ன வச்சிருந்தேன் தானே, அப்ப இந்த பூக்களை பற்றி எழுதுவோம் என்று சும்மா நினைச்சு இப்ப எழுதி கொண்டிருந்தேன்.
ம் ஆ ஆ ஆ, சுட்ட சுட்ட பூவை பற்றி.
சுட்ட பூவை வச்சு ஒரு கவி. நீங்க காலமா பேசணும் தான் பூவை பற்றி இப்படியா இருக்குது அப்படின்னு.
ஓ
அது பூக்கள் வந்து பல பல விதமா எத்தனை எத்தனை விதமா இருக்குது பூக்கள்.
ம்
அப்ப சும்மா யோசிச்சு என்ன கவிதை எழுதலாம்னு யோசிச்சுட்டு இந்த பூக்களை பற்றி வந்தது. இப்ப எழுதி கண்டு தர்சினி கேட்டா என்ன வீட்டு படமா கொடுத்தீங்கன்னு.
ஓ
ஆஹ் எழு- சுட்ட பூ வச்சு உடனடி கவிதை எழுதின மாணி. நானும் வாழ்த்துகிறேன்.
ம்.
புன்னகையில் மலர்ந்து பூக்களாகி அது பேச்சு வன்மையாக மலர்ந்த கவிதைகள் அனைத்துக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
இல்லை, அந்த பூக்களில் பிரச்சனை இருக்குது நாக்களுக்கு. என்னன்னா பூக்களையும் பறிக்கணும், பறிக்கக்கூடாது
ம், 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 ஓ,
என்பவர்கள் ஒரு பக்கம். இன்னும் ஒரு
பூக்களை
பூக்களை
சாரார் பூக்கள் பூக்களுக்கு ம- அந்த மகிமையை கொடுப்பதே பெண்களாக இருக்கலாம்.
பறிக்காது என்று
ம், ஓ, ஓ, ஆமா.
இறைவன் பாதத்தில் போடுறோம். இனிய இப்போ நேற்றைக்கு முன்தினம் ஒரு அண்ணா சொன்னார், இறந்த வீட்டுக்கெல்லாம் பூக்களை ஏன் போடுறீங்கன்ட்டு. அப்போ மற்ற பக்கம் பார்த்தா அப்போ எல்லாத்துக்கும் தானே போடுறோம், அப்போ அது சரியா, ஏன் இது பிள்ளையா வருது ரெண்டும் ஒரு கேள்வி வருது.
இல்ல, பூக்கள் வந்து ஒரு அர்ச்சனை தானே வாணி. அர்ச்சனை இப்ப மாலையாக போடுகிறோம். என்னத்துக்கு மாலையாக போடுகிறோம்? ஒரு மதிப்பளிக்கிறதுக்காக.
இல்லை இல்லை, அதை விடுங்கோ அதை விடுங்கோ, அவர்கள் பூக்களை பறிக்காதீர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ஓ, பூக்களை பறிக்காதவர்கள் சொல்றாங்க வாணி. பூக்களை கொய்தல் தான் முறையாம். கொய்தல், பூக்களை கொய்யணும்.
சரி, இப்போ நீங்கள் அதுக்குள்ளே போகாதீங்கப்பா, அது இல்லை வேண்டாம்.
அதுல
ஓ
சரி, பூக்களை
இதெல்லாம் சொல்றேன்.
ஓ
பூக்களை சாகடிக்காதீங்க, அவ்வளோதான்.
கொய்யாது கொய்யாதீர்கள் கொய்யறங்க
பூக்களை வந்து மரத்துல இருந்து பிடுங்குறதோ ஆயிறதோ கொய்யறதோ செய்யாதீங்கோ.
கொய்யாதீர்கள்
அது மரத்தில் அழகா இருக்கல்லோ, அதை சாக்காட்டாதீங்கோன்றதுதான் அது.
ஓ
அப்போ என்றவர்கள் ஒரு சாரார், அதெல்லாம் செய்யாதீங்க.
ஆஹ் பூக்களை
இன்னும் ஒரு சாரார் சொல்லினும், அந்த பூக்கள் ஒரு பெண்ணின் தலையில் இருக்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும்,
ஆஹ்
ம்.
உம்
பெண்ணுக்கும் அழகை கொடுக்குது. அந்த பூவும் ஒரு ஒரு மகிமை பெறுது, ஒரு மகத்துவமாக இது என்னது.
உம்
அப்போ அதில் இருந்தே நிறைய விஷயங்கள் பேசுகிறோம்.
ஆஹ்
ஆ ரோஸ், ஓ சிவப்பு ரோஸ், ஆ எங்கட விட்ட வெள்ளை ரோஸ் இருக்குது, எங்கட விட்ட பிங்க் ரோஸ். அதுலேயே பாருங்க, ஒரு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் போகுமே அந்த ரோஸுகளை ஒரு ஒரு ஆள் வச்சா. அப் அப்பன்ட்டு அப்போ நேற்றைக்கு முன்தினம் வயசு நான் ஐயாட்ட சொல்லியிருந்தார், இறந்த வீட்டுக்கெல்லாம் இந்த மலர்களை போடுறது பிள்ளை அப்படி என்ன மாதிரி தான் சொல்லியிருந்தார்.
ஆமா. ஆஹ் ஆஹ் ஆஹ்
அப்போ அப்படி பார்க்க போனால் கல்யாண வீட்டுக்கு போடுறோம், சாமி கோயில்களுக்கு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தானே மலர்ன்றது.
எல்லாத்துக்கும் தானே பூக்கள்.
மலர், அந்த சந்தன குச்சி, சந்தனம் சாம்பிராணி புகை இல்லை, சந்தன குச்சி இருக்குது தானே.
ஓ, சாம்பிராணி.
அந்த சந்தன குச்சியை அன்றைக்கி மீன் கடைக்குள்ளே போகிறேன், அங்கே இப்போ பிடிச்சி கொண்டு இருந்தார்.
ஆஹ்
எனக்கு இப்போ ஒரு அந்தரமாக போச்சு, மீன் கடைக்கு சந்தனத்தை போ சந்தன குச்சி போ ஏன்னா அவர்கள் இஸ்லாமிய மக்கள்.
மீன் கடைக்கு சந்தன குச்சி, மீன் கடையில சந்தன குச்சி வச்சுட்டாங்களா?
ஓ அதுக்குள்ளே பிடிச்சி கொண்டு எனக்கு பெரிய அந்தரமாக போச்சு, சடப்பாங்கள சந்தன. ஆனால் மீன் சமைச்சிட்டு நம்ம அவர்கள் சந்தன குச்சியை ஏற்றுறது உண்மையிலே பிழையான த வேலை. அது
பிள்ளையான தானே, அந்த கூடாது சந்தனம்.
அது பிழையான ஒரு வேலை. நீங்கள் மெழுகுதிரியே கொளுத்தலாமே தவிர, ஏற்றி வைக்கலாமே தவிர, இது வந்து இந்த மனமும் போய் அந்த மனமும் போய் அது வர பிரச்சனையை உணர்ந்துடும் மக்களுக்கு. அது பிழை. அது ஒரு ஒரு மச்சத்தை செய்து போட்டு செய்கிறது. இது மீன் கடைக்குள்ளே இப்படி ஒரு படி செய்து கொண்டு அப்போ அதெல்லாம் ஒரு கொமன், அது மதத்துக்கு அப்பால எல்லாரும் அதை பயன்படுத்துகிறேன்னு நினைக்கிறேன் நான். அது மாதிரி தான் பூக்களும் பூக்களும் ஒரு கொமன். என்ன அது மெழுதிரியும் தெரியும் சில மக்களோட பழுது அப்படி தாண்டார்கள்.
ஐயோ தெரியும்.
அப்போ அதான் சொல்லியிருந்தாங்க, பூக்களை வந்து கொய்யாதீர்கள், பறிக்காதீர்கள், பிடுங்காதீர்கள், ஆயாதீர்கள், அது மரத்துக்கு அழகை கொடுக்கும் என்றெல்லாம் பேசப்படும். நான் முன்னெல்லாம் சொல்கிறது தானே.
அழகா இருக்கும்.
ஆனால் என்ன பொறுத்தவரை
அப்படி சொல்ற நான் எந்த இடத்துல எனக்கு மனப்பட்டது வாணி
நிலத்துல விழுந்து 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 போய் காலால மிதிபட்டு போறதெல்லாம் பார்க்க இப்படி பாவிக்கிற ஒரு இதுதானே நன்மை, நல்ல சந்தோஷம் தானே மனது.
இல்ல. நான் இப்ப எந்த மனசுக்கு
மனதுக்கு நிஜத்துல நிரந்தரமா இருந்தா பரவாயில்லை மலர்.
சரி, ஒரு ஆள் மூடி ஒரு ஆள் பேசுங்க.
அது மலர் வ- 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 காஞ்சு போயிடுது வாணி, பிறகு விழுந்து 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 நிலத்தோட சேர்ந்து குப்பையா சருகையா போகுது, சருகா குப்பையா. அதெல்லாம் பார்க்க கடை நாங்கள் வாங்கி தலையில வைக்கிறதோ அல்லது இறைவனுக்கு சாத்துறதோ அல்லது இறந்த வீட்டுக்கு தூவுறதோ ஒரு பலன் தானே, அது ந- சந்தோஷம் தானே மனதுக்கு. எங்க போனாலும் பூச்செண்டு தானே கொடுப்பார்கள். ஒரு சந்தோஷமான எந்த காரியத்துக்கும் அதிகமாக பூச்செண்டை தான் கொண்டு போய் கொடுப்பார்கள்.
வாணியக்கா, நான் என்னது கருத்தையும் சொல்லுறேன்.
ஓ
என்ன பூக்களை ஆஹ் நாங்கள் மரத்துல இருக்கிறது ஒரு அழகு, இயற்கை ஒரு அழகுதான் என்றாலும் பூக்களுக்கு அந்தந்த இடங்கள்ல அந்தந்த பூக்களை வச்சு நாங்கள் ரசிச்சு அழகு பார்க்க அதுக்கு ஒரு மரியாதை கூடுது.
இருக்கிறது ஒரு.
அந்த பூக்களுக்கு மரியாதை கூடுது, பூக்கள் அழகு கூடுற மாதிரி எனக்கு இருக்குது. அப்ப அதனால பூக்களை பறிக்கலாம், பறிச்சு அந்தந்த தேவைகளுக்கு பயன்படுத்தலாம் என்றது என்ற கருத்தாக இருக்குது.
சரி
இயற்கையை நாங்க பயன்படுத்துறோம். பூக்களை பறிக்காம விட்டால் அது இயற்கை பயன் இல்லை, அப்படியே இருந்து அது அழகு அப்படியே தான் இருக்கும். அதை நாங்க பார்த்து ரசிச்சுட்டு போறது மட்டுமா தான் இருக்கும். அதால வேற பலனட்டால் அஹ் பூச்சிகள் சில தேனை குடிச்சிட்டு மர மகரந்த சேர்க்கை செய்யலாம், அதுதான். ஆனால் அந்த பூக்களை நாங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கான இடங்கள்ல பாவிக்க அதுக்குரிய அழகும் அதுக்குரிய மரியாதையும் கூடுதுன்றது என் கருத்து.
சரி, நன்றி. ஆ சும்மா அது மேலே வந்தது பூக்கள் என்றதும் கடை செய்ய சொல்லிட்டு நான் விட போகிறோனும்.
என்னுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன் வாணி,
நவலாசுவன் நான் வணைஞ்சிட்டார் பத்து மணிக்கு.
என்னுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன் வாணி, என்னுடைய ஒரு சிறு கருத்து நான் சொல்லுகிறேன்.
ஓ ஓ
பூக்களை பறிக்காதவர்கள் என்று சொல்லுபவர்கள் தன்னலம் படைத்தவர்கள். பூக்களை பறித்து எல்லோருக்கும் கொடுப்பவர்கள் பொது நலமாக எல்லோருடைய மனதையும் அறிந்து செயல்படுபவர்கள் பூக்களை பறிப்பவர்கள். பறிக்காதவர்கள் தன்ன தங்களுக்கு தங்களுக்கு மட்டுமே வச்சுக்கொண்டு வாழுகிற மனிதர்களை நான் இந்த நேரத்துல என்ன மனசுல பட்டதை சொல்றேன்.
தன்னலத்துக்கும் தன்னலத்துக்கும் பூக்கும் இது சம்மந்தமே இல்லாமல் இருக்கு உங்களோட கதை.
வணக்கம் வாணி.
தன்னலத்துக்கும் பூக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
தன்னலத்தை விட பூக்களை பறி பூக்கள் வந்து ஒரு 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 அழகு அழகை கொடுக்கிறது, எல்லோருக்கும் ஒரு மனத்தை கொடுக்குது எல்லாம்.
இல்லை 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 அது சரி.
அப்ப அதை எல்லோரும் பகிர்ந்து எடுக்கலாம்.
தன்னலம் மட்டும் சொன்னீங்க நீ பறிக்காத பறிச்ச பறிக்காத தன்னலம்.
ஓ, தன்னலம்னு சொன்னா இப்ப ஒரு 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 வருஷம் தனக்கு தான் எல்லாம் இந்த பூ பூவை பூவை பறிக்காதேன்னு சொல்றவன் அந்த பூவுல இருக்க அழு
கடவுளே, நீங்கள் இப்போ என்ன அதுக்குள்ளே நிற்கிறீங்கப்பா? நீங்கள் கருத்து பிள்ளையா தான் முழங்குவீங்களா?
இல்ல வாணி, நான் கருத்து பிள்ளை.
அப்படி சொல்ல. இப்போ நீங்கள் தோட்டங்கள்லேயும் எழுதியிருப்பார்கள் பூக்களை பறிக்காதீர்கள் தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ
சரி, அப்போ அது அவருக்கு அவர் அவருக்கா சொல்லல அவர். அதை நீங்கள் அசிங்கப்படுத்தாதீங்க, அதை கெடுக்காதீங்க.
உம்
அது என்னக்கெல்லாம் அப்போ தன்னலம் மட்டும் சொல்ல அது அதனால நீங்கள் தன்னலம் மட்டும் சொல்றீங்க.
அது அழகுக்காக அழகுக்காக வைக்கப்பட்டது.
இல்ல, நான் அது வேற விதமாக நான் எடுத்தேன். நான் அது அப்படி சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, வேற விதம் இல்லை அப்படியே.
அது வேற விதமாக நான் அந்த பொதுவான ஒரு கருத்தாக கொண்டு வர மாட்டினா.
அப்
பொதுவான இந்த பூக்களை பறிக்கத்தான் வேணும், பூக்களை பறிக்கணும். பூக்கள் அழகுதார மலர்கள் பொது எல்லாருக்குமே பயன்படணும். என்ன அப்பதான் அந்த கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்கணும், மனிதருக்குரியதை மனிதருக்கு கொடுக்கணும். அந்த அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லு வரும்போது பூக்களை பறிச்சாதான் அதை எடுக்கலாம். பறிக்காதீங்க பறிக்காதீங்க அந்த மரத்துல இருந்தா தான் அழகுன்னு சொல்லும் போது எங்கிட்ட இருந்தா மட்டும்தான் அது எங்களுக்கு மட்டும்தான் அது தேவை, மற்றவங்களுக்கு வேணாம்ன்ற மாதிரி இல்லை அந்த பூ.
இப்போ நீங்கள் தோட்டத்துக்குள்ளே போகிறீங்க தானே, தோட்டத்துக்குள்ளே போகிறீங்க தானே, அதில் இருக்குது உங்களோட மொழியில் என்னென்று இருக்கும்?
அந்த கருத்துல நான் சொல்ல வந்தேன். ஓ ம் ம்
Don't touch it, don't touch flower, don't இப்படி என்று இருக்கும். அதை மீறி நீங்கள் பிடிங்கிட்டு வருவீங்களா?
ஓ
ஆஞ்சிட்டு வருவீங்களா அதை?
ஆற மாட்டோம். ஏன்னு சொன்னா அது ஒரு கட்டளை மாதிரி இருக்குது. எங்களுக்கு தான் அபராதம் வரும், அபராதம் விதிப்பார்கள் நாங்க ஆஞ்சோம்னு சொன்னா.
அப்போ சொல்லலாமே, நீ சுயநல வாதியே நாம் பிடிச்சிட்டு வரணும் வரலாமே.
ஓமா
அப்புறம் அதை நான் கட்டுறேன், பிரச்சனை இல்லை, எனக்கு பூவில் விருப்பப்பட்டு.
ஆமா, இல்ல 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 பூக்கள் பூக்கள் தனிப்பட்ட இப்ப இப்ப ஜியாக்காட வீட்டுல ஒரு தோட்டம் இருக்குன்னு சொல்லுங்களேன், நாம தெரியாம அந்த தோட்டத்துல இருக்கிற பூவை ஆஞ்சுன்னு இருந்தா ஜியாக்கா என்ன பேச மாட்டாவா?
அதுதான் பிடிக்காது.
அது மாதிரிதான்
தேவனாக்கள் கடைசி வரையும் பேசுவார்கள். அந்த பூக்களை பிடிக்கிறத அவர்களுக்கு விருப்பம் இருக்குது, கேட்டு வாங்கலாம்.
ஆஹ் பேசுவாங்க தானே, கேட்டு வாங்கலாம், கேட்டு வாங்கலாம், அவர்கள் தருவார்கள்.
ஆனால் பிடுங்கினா அவர்களுக்கு துப்புரவா பிடிக்கலாம். தங்களுக்கு அது ஒரு விருப்பமான வளர்க்குறேன்.
பறித்தால் அவர்கள் விட மாட்டார்கள். அது மாதிரிதான் அந்த தோட்டத்துல பூக்களை பறிக்காதீர்கள்னு போடுறது. நாங்க அவங்க போட்டிருக்கும் போது நாங்க பறிக்க கூடாது. நாங்க அதை களவாம நாங்க எடுத்துருவோம்.
சரியா, பிறகு நாள் பேசுவோம் இதை, பிறகு நாள் இப்போ இந்த டாப்பிக்காக பேசுவோம்.
ஆஹ்
சரி, நன்றி.
ஆஹ் சரியா.
ஈசன்
இல்ல, நான் சொல்ல வந்த கருத்து இந்த பொதுவாக தற்போதைய அந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரியான கருத்து தான் நான் சொல்ல வந்தேன்.
பறிக்கலாம்னு சொல்ல வாரீங்க.
அந்த பூக்களை பறி பூக்கள் வந்து எல்லோருக்கும் பொதுவாக பயன்படக்கூடிய ஒன்று.
சரி சரி
எல்லோரும் மனதை கவருது, எல்லாரும் ஆய்வார்கள், தலையில் வைக்கிறாங்க, எல்லாரும் அழகு.
சரி, ஈசன் அண்ணா வாங்கோ.
அதான் நான் சொல்றேன்.
நன்றி நன்றி ஈசன் அண்ணா வணக்கம்.
ஆமா.
வ- வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். உங்களோட நேரமும் போகுது. ஆஹ் இது வந்து அவரவர்கள் கருத்தை சொல்ற ஒரு தளம் தானே. இனி ஒரு தட்டதுக்கு மேல் ஒரு ஒரு பூந்தோட்டத்தில், ஒரு பூங்காவனத்தில், ஒரு பொதுவான ஒரு பூந்தோட்டத்தில் ஒரு அழகான பூ மரங்களும் பூக்களும் உண்டு. அது பெர்மிஷன் தாரதோ பெர்மிஷன் இல்லையோ, ஃபைனோ ஃபைன் இல்லையோ, அதுக்கு அப்பால் நான் பறித்து கொண்டு வந்தேன் என்று சொன்னால் அந்த பூவை, பூவின் அழகையும் அதோட மணத்தையும் நான் மட்டும்தான் அனுபவிப்பேன். பறித்து கொண்டு வீட்டுக்கு வந்தால் அந்த பூ அந்த மரத்தோட இருந்தால் ஆயிரம் கணக்கான மக்கள் அதன் அழகையும் மணத்தையும்
அப்போ அங்கே சுயநலம் வருதோ இல்லையோ நேவிஸ்?
சுயநலம்.
அது வந்து அதாவது பொதுநலத்தை பூவிலும் சூரியன்லையும் இப்படி பண்ண மரத்திலும் பொதுநலத்தை நாங்கள் பயின்று கொள்ள வேண்டும். நாங்கள் விரும்பினமோ விரும்ப இல்லையோ பூ அதன் அழகை காட்டும், அதன் மனத்தை பரப்பும். எனவே அது பொதுவாக இருப்பது சிலருக்கு விருப்பம், இல்லை எனக்கே இருக்க வேண்டும் என்று பறித்து வீட்டில் வைப்பது ஒருத்தர், அது அவரவர் விருப்பமும் அவரவர் விருப்பம். சிலர் வணங்குவதற்காக பறித்து கொண்டு ஓ அது அவர்களை பொறுத்தளவில் அவர்கள் போவார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விளக்கங்களை தேடிக்கொண்டிருப்பவர்கள் தானே நாம் எல்லோரும். பின்ன எனவே விளக்கங்கள் பல உண்டு, அதில் நலங்கள் பல உண்டு. அதற்குள் சென்றால் சுயநலம் என்றொன்றும் பொதுநலம் என்றொன்றும் இருக்கும். ஒரு பூ வந்து ஒரு அந்த மரத்தின் இனத்தை பரப்புவதற்காக ஆண்டவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஸ்டேஜ், ஒரு ஒரு த ஒரு ஒரு தளம். எனவே சில பூக்கள் காய்களை தரும், சில பூக்கள் பூக்களோடே இருக்கும். எனவே அது பூக்களை பறிப்பி பறிக்கதோ பறிப்பதோ பறிக்காமல் இருப்பதோ அவரவர் விருப்பம். விளக்கங்களும் அவரவருக்கே உரியது. பொது தளத்தை பொதுவாக கூற முடியாது என்றதுதான் என்ற கருத்து. ஆஹ் தொடருங்கள் வாணியக்கா, நன்றி.
வணக்கம் வாணி.
நன்றி அண்ணா, நன்றி, வணக்கம். ஓ சொல்லுக்கா.
வண வணக்கம் வாணி.
ஓ ஓ வணக்கம், வாங்க. நான் சொல்ல
நானும் அந்த பூக்களை பற்றி ஒரு விடயத்தை சொல்லிட்டு என்னுடைய நிகழ்ச்சிக்கு வருகிறேன்.
நிகழ்ச்சி தொடங்கும். ஆ
ஆம், பூக்கள் என்றால் மிகவும் அழகானவை. பூமி படுக்கையை ஒரு அலங்கரிக்கின்ற பொருட்கள் பூக்கள். உண்மையிலேயே மிக மகிழ்ச்சி. ஆனால் உண்மையிலேயே பூக்களை பறிக்க கூடாதுதான். ஆனால் எமக்காக மலரப்பட்ட பூ என்று நாங்கள் சில இடத்தை நினைக்கிறோம். எங்களோட தேவைகள் இருக்கிறதல்லோ, அந்த தேவைகளை இறைவன் முடியில் இருக்கலாம், இறந்த வீட்டில் இருக்கலாம், குழந்தை பிறந்தவுடன் இருக்கலாம், திருமண வீட்டில் இருக்கலாம். அப்படி எங்கட தேவைகளுக்கு அந்த பூக்களை கொண்டு வருவதில அந்த பூக்கள் பெருமை பெறுகின்றது என்றதுதான் என்னுடைய கருத்து. நோமலா அதை பறிக்க கூடாதுதான். காரணம், அந்த பூந்தோட்டத்தில் இருக்கும்போது அழகாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் இருந்து மடிகிற பூவே நீ பலருக்கு பிரயோசனமாகி மடிகின்றாய் என்று நினைக்கும் போது அஹ் நாங்கள் அந்த பூக்களை பறிக்கிறோம். ஏனென்றால் உணவு சங்கிலி எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு உணவு சங்கிலியிலும் ஒவ்வொரு புல்லை ஆடு தின்னும், ஆடை மனிதன் தின்னான், அப்படியே தான் இருக்கின்றது உலகம். அந்த ஒன்றில் ஒன்று தங்கி வாழ்ற ஒரு நிலை இருக்கிறபடியால் மனிதன் தன் தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளுகிறான்.
ஒரு நாள் மடிகிற பூன்னு சொல்ல முடியாது.
அதுதான் எனக்கு பூவை பற்றி.
ஒரு சில பூக்கள் ஒரு நாள் மடியலாம்.
சில பூக்கள் ஆமா
சில ரோசஸ், இப்போ நான் வீட்டை ஒரு முறை வாங்கின ரோஸ் ஒரு மாதத்துக்கிட்ட இருந்தது. அது திக்கானது, வெல்வெட் மாதிரி. அது அது அதுவும் தண்ணிக்குள்ளே வச்சு அவ்வளோ மாதம் பண்ணா, மரத்தில் இருந்திருந்தால் அது அதை விட கூட மாதம் இருந்திருக்கும்.
தண்ணிக்குள்ள
இரண்டாவது
உம்
இல்ல
பாதுகாக்கிறவர்கள்
ஆஹ்
மரத்துல இருக்க ரெண்டு மரத்துல இருக்க ரோஸ் அப்படியே சில நேரம் வாடி போகுதல்ல.
இல்லை. ஆனால் இல்லை, தண்ணி தண்ணி விட்டு கொண்டு இருந்தார்கள் சொன்னால் தண்ணி அந்த பராமரிப்பு இதுக்குள்ளே இருந்தால் அது இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஒரு நாள்லயும் வாடி போற பூக்களும் ரோஸ் இருக்கலாம். ம்.
அப்படி இருந்தது.
ம்.
ஒரு சில பூக்கள் மெல்லிய இதழ்கள் உள்ளது ஒரு நாள் வாழ்க்கை அவர்களுக்கு. சிலர் இப்போ ரோஸ்கள், சில ரோசஸும் ரெண்டு நாள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பூக்கள் இருக்கும் கொஞ்சம் திக்கான இதழ்கள். அப்படி சரி, மிக்க நன்றி.
ஆம், சில நேரம் இருக்கலாம். ஆனா கூடுதலாக கூடுதலான பூக்கள் ஒரு நாளில் மடிகிற பூக்களாகத்தான், காலையில் மலர்ந்து மாலையில் மலர்ற பூக்களும் இருக்கிறது, இருக்கலாம் நீண்ட நாள்.
தொடர்ந்து கொள்வோம்.
மற்றது நாங்கள் ஒரு மாதம் நீங்க சொன்ன மாதிரி தண்ணிக்குள்ள அதுக்கான கெமிக்கலை வச்சு அந்த பூக்களை அலங்கார அலங்காரமாக வீட்டில் இருக்கிறதையும் பார்த்திருக்கிறோமா.
ம். இல்லை, எனக்கு பெரிய ஆச்சரியம் இருந்தது. அந்த அது சரியான திக்கு அந்த வெல்வெட் துணி இருக்கும் தானே, அது போல இருந்தது அந்த பூ.
எங்களுக்கு ஓ ஓ ஓ ஆமா ஆமா
ம். அப்போ அந்த வாசக்கெல்லாம் வச்சேன், அவ்வளோ காலம் இருந்தது அது.
அது அது வந்து உந்த உந்த நாட்டு அரசின் பெயர் உள்ள பூத்தானே குயின்ஸ் எலிசபெத் சொல்ற ரோசா பூ தான் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாசம் வரையும் இருக்கும்.
ம் ரோஸ்.
இருக்கும். ம்.
மரத்திலே அப்படியே இருக்கும்.
எனக்கு பேர் தெரியாது, ஆனால் இருந்தது அது. ம். சரி, நன்றி எல்லோருக்குமே நன்றி.
ம்.
இன்னும் ஒரு
குயின்ஸ்
நிறைய பூக்கள்
முறை
எலிசபெத் என்று பெரிய
சொல்லினேன்.
எடுத்து பேசுவோம் பூக்கள் பற்றி.
நன்றி.
ஆ, நன்றி.
இதா இருக்கு.
இது சும்மா மேலாலே அவர் கவிதை கூட வந்தது ஒரு முறை.
நிச்சயம். ம்.
இது ஏற்கனவே சொல்லி இருந்தோம் தானே பூக்களோட பெருமைகள் பற்றி. ஆ, நிறைய கதைக்கலாமா.
ஆமா, பூக்களை பற்றி கதைக்கிறாண்டா நிறைய கதைக்கலாம். ஆமா, நிறைய இருக்குது.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.